அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் 18ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் 18 என்ன அப்படின்னா, சத்தமே இல்லாமல் பயங்கரமான சாதனைகளை செய்த சகலகலா வல்லவன் நம்முடைய பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய பிறந்த தினம். 1941ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் நாள் பிறந்தார். இவர் கண்ணதாசன் அவர்களுடன் உதவியாளராக இருந்து பிறகு திரைப்படங்களில் பல பாடல்களை, வெற்றி பாடல்களை கொடுத்தவர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். அது மட்டுமல்ல, மிகச்சிறந்த தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் பாடலாசிரியராகவும் மிகச்சிறந்த கவிஞராகவும் விளங்கியவர் தான் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய இயக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட 15 படங்களுக்கு வந்து கதை, திரைக்கதை, வசனம் இவர் எழுதியிருக்கிறார். இவர் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி சொந்தமாக தயாரித்த எங்கேயோ கேட்ட குரல் படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசினுடைய விருதை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தமிழக அரசினுடைய கலை மாமணி விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, ரஜினி, கமல் அவர்களை வைத்து பல படங்களை தயாரித்தவர் வந்து நம்முடைய பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். இவர் வந்து தயாரித்த படங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா குரு சிஷ்யன், கல்யாணராமன், வீரா போன்ற பல வெற்றி படங்களை ரஜினிக்கும் கமலுக்கும் வந்து இவர் தயாரித்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்ல, இவர் பாடல் வந்து என்ன பாடல் அப்படின்னு நீங்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். இவர் முதன் முதலாக வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து கலங்கரை விளக்கம் படத்தில் வந்து பொன்னெழில் பூத்தது புதுவானில் அந்த பாட்டை எழுதுனது யார் அப்படின்னா நம்முடைய பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தான். அதே மாதிரி கண்மணியே காதல் என்பது கற்பனையோ அந்த பாட்டையும் வந்து எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தாங்க. அதே மாதிரி எல்லா திருமண வீடுகளிலும் ஒலிக்கக்கூடிய மணமகளே மணமகளே வா வா அந்த பாடலை எழுதியவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தாங்க. இப்படி மிகச்சிறப்பு வாய்ந்த பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 18ஆம் நாள். ஜூன் 18 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Kakkan அவர்களுடைய பிறந்த தினம். 1908ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட வீரர். அது மட்டுமல்ல, வறுமையிலும் நேர்மையை கடைபிடித்தவர் Kakkan அவர்கள். இவர் வந்து 1957ஆம் ஆண்டு முதல் 1967ஆம் ஆண்டு வரை காங்கிரஸ் ஆட்சியில் வந்து இவர் தமிழ்நாட்டில் வந்து அமைச்சராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் அமைச்சராக இருக்கும்போது தான் மேட்டூர் அணை, வைகை அணை, வீடூர் அணை போன்ற அணைகள் எல்லாமே வந்து கட்டப்பட்டதுங்க. அது மட்டுமல்ல, இவர் விவசாயத்துறை மந்திரியாக இருக்கும்போது தான் 2 வேளாண் பல்கலைக்கழகங்கள் வந்து தொடங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச் சிறப்பு வாய்ந்த Kakkan அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூன் 18ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.